ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தான் வந்துட்டு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டிஜிடி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அண்ட் பிஜிடி டீச்சர்ஸுமே கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ், மேத்தமெட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், நீட் ட்ரைனர்னு கேட்டிருக்காங்க. சோஷியல் சயின்ஸ், ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிக்கும் மாண்டிசரிக்குமே வந்துட்டு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. மாண்டிசரிக்கு பிஇ கேண்டிடேட்டாக இருந்தால் கூட ஓகே, ஃபீமேல் கேண்டிடேட் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸலண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்ல ஃப்ளூவன்சியாக பேசணும். ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்டிங் யங் மைண்ட்ஸ், அந்த கிட்ஸோடைய மைண்டை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Modern and changing education system, இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற எந்த உங்ககிட்ட இருக்கணும். A passion for teaching and learning, உங்ககிட்ட வந்துட்டு டீச்சிங் மேலே ஒரு பேஷன் இருக்கணும். நீங்கள் விரும்பி ஒரு விஷயத்த செய்யணும். ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ போர்டிங் அண்ட் லாட்ஜிங், ஓகேவா? Free education for your your words and excellent package அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உணவும் தங்குமிடமும் இலவசம் சொல்லிட்டாங்க. நீங்கள் தாராளமாக அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருபத்தி எட்டாம் தேதி நடக்குது. எங்கே அப்படின்னா திருச்சியில் நடக்குது. திருவையாறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தஞ்சாவூர்லேயுமே நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரெசியூமை சென்ட் பண்ணுங்கன்னு மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஆர்எஸ்கே ஐஎன்டிஎல் அப்படின்னு போட்டுட்டு school C B S E at Gmail dot com அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஸ்கூல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்கே ஸ்கூல் ஆஃப் நர்சிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. T N T S number twenty one East Chintamani opposite Sathyam hotel Trichy two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்கூல் தெரியும் அப்படின்னா டைரெக்டாக போய் அட்டன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கால் கூட பண்ணி கேளுங்க. Double nine double four zero triple nine double eight. இன்னொரு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, double eight seven zero nine double two double two three. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.